நிறைய பேர் அடுத்து வந்த சயீத் ரலியல்லாஹு அவர்கள், எத்தனையோ நபர்கள் இது போன்ற தன்னுடைய கிதாபுகள் எல்லா விதமான செயல்பாடுகளும் அல்லாவிற்காக வேண்டி. இன்னும் உச்சகட்டமாக சொல்ல போனமேயானால் வக்ஃபினுடைய ஷர்த்து என்ன தெரியுமா? ஷர்த்துல் வாக்கிஃபி கனஸில் குர்ஆன். குர்ஆனுடைய வசனத்தை போன்று வக்ஃபினுடைய ஷர்த்து. எப்படி அது மாறாதோ, குர்ஆனுடைய வசனம் ஒன்ஸ் உலகத்தில் இறங்கிவிட்டால் எப்படி இந்த வசனத்தை நீ பின்பற்றி ஆக வேண்டுமோ அதே சட்டம் தான் வக்ஃபினுடைய இதற்கு. அவர் எதற்காக வேண்டி அதை அளித்தாரோ கியாமத் நாள் வரை அதற்காக வேண்டிதான் பயன்படுத்தப்பட வேண்டும், வேறு ஏதாவது காரணத்திற்கு பயன்படுத்தக்கூடாது என்று மார்க்க சட்ட வல்லுநர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். எனவே வக்ஃப் என்றால் அது அல்லாவிற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட பொருள். அதன் மூலம் மார்க்கத்தின் தேவைகளுக்காக எதற்காக வேண்டி பயன்படுத்த வேண்டுமோ அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உம்மு அம்மாரா அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னிடத்தில் இருக்கும் சின்ன தோட்டம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திற்கு முன்னால் சின்ன தோட்டத்தை அல்லாவிற்காக வேண்டி நான் அர்ப்பணம் செய்கின்றேன் என்று கொடுக்கிறார்கள். கொடுத்துவிட்டு இதை ஏன் இப்படியே கொடுத்து விட்டீர்கள் என்று கேட்டபொழுது சொன்னது என்ன தெரியுமா? மா இந்தல்லாய கைரும் அபுகா, அல்லாவினிடத்தில் எனக்கு மிகச் சிறந்தது. இந்த உலகத்தில் நான் இதை அல்லாவிற்காக வேண்டி கொடுத்து விட்டேன். அல்லாவினிடத்தில் எனக்கு ரொம்ப சிறந்த விஷயங்கள் இருக்கிறது, அதுதான் எனக்கு நிலையான விஷயம். நீ இந்த உலகத்தில் இறைவனுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய அந்த வக்ஃபு சொத்துக்கள் கடைசி வரை எப்படி அல்லாவிற்காக வேண்டி இருக்கிறதோ, நாளை கியாமத் நாளில் உனக்கு அது தனிப்பட்டு எப்பொழுதும் இருக்கும் என்று உம்மு அம்மாரா அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். இது போன்ற நிறைய விஷயங்கள். அப்படி வக்ஃபு சொத்துக்களை அபகரித்தார், இது போல் தெரியாதனமாக வேண்டுமென்றே பயன்படுத்தி கொண்டால் என்ன தண்டனை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். கைபருடைய போர்க்களம், அவர் பேர் ரிஃபா என்று அவருடைய பேர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எப்படி என்றால் அவர் கைபருடைய போர்க்களத்தில் வஃபாத் ஆகிவிட்டார், ஷஹீத் ஆகிவிட்டார். எல்லா சஹாபிகளும் புலானும் ஷஹீதும் புலானும் ஷஹீதும், ஷஹீதான நபர், ஷஹீதான நபர் ரிஃபா என்கிற பெரும் ஒரு பெரும் விஷயங்களோடு ஒரு பெரும் மிதப்போடு பேசுகிறார்கள். இவர் ஷஹீதாகி விட்டார் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லா ரஐதுஹு ஃபின்னார், நீங்கள் அப்படி சொல்லாதீர்கள், அவரை நான் நரகத்தில் பார்க்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நரகத்திலா ஏன் ரசூலுல்லாஹ் என்று கேட்ட பொழுது ஃபீ புர்தத்தின் கல்லிஹா, அவர் எடுத்து வைத்துக் கொண்ட அபகரித்துக் கொண்ட ஒரே ஒரு சட்டை, மேல் சட்டைக்காக வேண்டி நரகத்தில் நுழைகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சொல்ல வரும் விஷயம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய பார்வையில் இறங்கி போர் புரிந்து ஷஹீதுனுடைய அந்தஸ்து பெரும் அந்தஸ்து. அந்த அந்தஸ்தை தடுத்து நரகத்தில் நுழைய வைக்கும் இன்னொரு பெரும் ஒரு அபாயம் என்ன தெரியுமா? நீ தெரியாமல் பொது சொத்திலிருந்து ஒரு விஷயத்தை நீ அபகரித்துக் கொண்டால் இந்த பொது சொத்து ஒரு சின்ன அளவிற்கு இருக்கட்டும், அதற்கு அல்லாஹ்விடத்தில் நரகத்தில் சென்று ஆக வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நாயகம் இப்படி சொன்ன பொழுது அந்த கைபர் போர்களிலே இன்னொரு சஹாபி நேராக தான் எடுத்து வைத்திருந்த பெல்ட், அணியும் பெல்ட் வாரை எடுத்துக்கொண்டு, நாயகமே இதை தெரியாமல் நான் எடுத்து விட்டேன், தாங்கள் குடித்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்து விட்டு செல்கிறார். இதை ஒருவேளை நீ எடுத்து வைத்திருந்தால் நாளை உன்னுடைய கபரில் இது பெரும் வளையமாக மாறியிருக்கும், பெரும் வளையமாக நெருப்பு வளையமாக மாறியிருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அபகரிப்பு, அரபியினுடைய வார்த்தைகளில் பலதரப்பட்ட திருடினான் என்பதற்கு ஒரு அரபி வார்த்தை சரக்கா என்கிற வார்த்தை இருக்கிறது. மோசடி செய்தான், ஹியானத் என்கிற வார்த்தை. அல்லாஹ் சொல்கின்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற இந்த கல்ல குலுல் உமைய குலுல் என்று குர்ஆனிலே வருகிறது. இந்த வார்த்தையினுடைய பொருளே என்ன தெரியுமா? பொது சொத்திலிருந்து ஒரு விஷயத்தை நாம் எடுத்து வைத்துக் கொள்வது. இதற்காக வேண்டி தனி வார்த்தை, இந்த தனி வார்த்தைக்காக வேண்டி தனி பெரும் பேர் அபாயங்களையும் பெரும் பெரும் விஷயங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோசமான நரகங்களையும் குறித்து பேசியிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் இது போன்ற நீங்கள் வக்ஃபினுடைய சொத்துக்களில், பொது சொத்துக்களில் இருந்து எந்த விஷயங்களுக்கும் பயன்படுத்திவிட வேண்டாம், அதில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நாயகம் இப்படி சொல்லிக் கொடுத்ததற்கு காரணம், கடைசி வரை மக்களுக்கு பயன்படுத்துவது மக்களுக்கு மாத்திரமே பயன்படுத்த வேண்டும், மார்க்கத்திற்கு பயன்படுத்துவது அதற்காக வேண்டியே பயன்படுத்த வேண்டும், பள்ளிவாசலுக்கு பயன்படுத்துவது அதற்காக பயன்படுத்த வேண்டும். இதனுடைய பயன்பாடுகள் என்றும் மாறிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி தெள்ளத் தெளிவாக இருந்தார்கள். நாயகத்தினுடைய காலகட்டத்திற்கு பின்னால் நிறைய சஹாபிகளும் அப்படித்தான் இருந்தார்கள். இன்றைய வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற பேரில் 2025 கிட்டத்தட்ட 44 சட்டங்களை நாங்கள் திருத்திருக்கிறோம்.